இந்த பாருங்க, இந்த கல்லை எப்படி கட்டி வச்சுக்கிறாங்கண்டு ஒரு வித்தியாசமாக கட்டி வச்சுக்கிறாங்க. போல் அந்த ஊரில் படிக்கட்டு கட்டுற மாதிரி. என்ன இப்போ வந்து இப்போ குளித்ததுக்கு நல்லா பசிக்கும், சாப்பிட்டுட்டு ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். என்ன நல்லா சாப்பாடு கடை இருக்கான்னு பார்ப்போம். அவர் எங்கே போமா? அக்கா இது என்ன இது என்ன இது?
மரவள்ளி கிழங்கு.
ஆ இது மரவள்ளிக்கிழங்கா. அப்போ அதுவும் மரவள்ளிக்கிழங்கா, இதுவும் மரவள்ளிக்கிழங்கா. ஆ ரைட் ரைட். மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸா? ஆ மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் எப்படி எல்லாம் பொறிக்கிறாங்க? ஃப்ரைஸ் மாதிரி பொறிக்கிறாங்க, என்னோட சிப்ஸ் மாதிரி பொறிக்கிறாங்க. சாப்பிடணும், பசிக்குது, தாங்க பசி தாங்கி இல்லாமல் கிடக்கு. எங்கேயாவது சாப்பிடணும். என்ன விற்கிறாங்க? மரவள்ளி சிப்ஸா? மரவள்ளி சிப்ஸ். இது என்னக்கா?
இது பிளாப்புல சிப்ஸா?
அக்கா இது என்ன? ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கவா?
ட்ரை பண்ணலாமோ?
ம்
டஸ்ட் வேற என்ன வாங்குறதா இருந்தா அதே வாங்கணும்.
ஆ ட்ரை பண்ணி பா.
ஒன்று எடுக்கணும்.
You want some?
உருளைக்கிழங்கு.
No, மரவள்ளிக்கிழங்கு
ஆமா, இதான் இப்ப நீங்க பொரிக்கிறது என்னது?
மரவள்ளிக்கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு.
இது தூள் போட்டு தருவீங்களா?
எங்களுக்கு அந்த இதுல ஒரு பேப்பர்ல போட்டு தருவீங்களா? உப்ப பொரி உப்ப பொரிச்சதுல
தூள் போட்டு
உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
என்ன என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
கால் கிலோ எண்பது.
ஆ, கால் கிலோ தான்.
தூள் போட இல்லைம்மா.
கொஞ்சம் தூள் போட்டு தருவீங்களா?
ஆ மிளகாத்தூள் உப்பும் போடுங்க.
மிளகாத்தூள் உப்பு போதும்.
ஆ
உப்பு போட்டுருக்கு ஏற்கனவே.
ஆ உப்பு
பிளாஸ்டிக் வேணாமாம்மா, பேப்பர்ல தான். பேக் வேணாம், பேப்பர்ல மட்டும் தான்.
ஆ சூப்பராக இருக்கே. இங்கே வா.
பேப்பரில் கால் கிலோ எப்படிம்மா?
அதில் ஏதோ செஞ்சு விற்கிறாங்க.
அது ஒன்று ஒரு தட்டு மட்டும் எடு.
என்னது
கட் பண்ணி தரேன்.
அக்கா இது என்னக்கா இது?
காலிஃப்ளவர் சூடா இருக்கு.
ஆ இது முட்டை போண்டாவா? ஆ ரைட்டு. எனக்கு பிளேன்டி. இது வந்து நாங்கள் கேரளாவுக்கு போகிறதுக்கு முன்னே இந்த கடையில் ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு கேரளாவுக்கு வெளிக்கிடலாம்னு பார்க்குறோம். ஏன்னா எங்கே சாப்பிட்ற கடை ஒன்றும் இல்லை. அடி என்னடி இவ்வளோ இவ்வளோ சாப்பிட போறியா?
நாலு நாலு பேர் மட்டும் தெரியும்.
நான் எங்கே நாலு பேர்? நான் எடுக்க மாட்டேன். நான்
அண்ணா மரவள்ளி கிழங்கு.
வேணாம் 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 வேணாம்.
ஏன் இவ்வளோ வாங்கினீ?
அது காட்டி வந்தா கூட
காக்கில் ஒன்றா நீ எவ்வளோ எண்ணச்சா? இல்லாட்டி ஒரு பேக்கில் போட்டு பேக் பண்ணி தர சொல்லு.
கவரில் போடுமா, ஒரு கவரில் போட்டு கொடுமா. அவன் வியாபாரத்துக்காக போட்டு தள்ளி விட்ருவாங்க அவங்க.
என்ன பேந்து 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 சாப்பிட. இப்போ இப்போ நீ காருக்குள்ள வச்சு இவ்வளோ சாப்பிட மாட்டே,
ஆ சாப்பிடுவன்.
அடி வாங்குவ நீ. ம் டீ சொன்னீங்களா? பிளாக் டீ போட்டுட்டாவா?
அதான் அந்த கடுதை அவர் கொடுங்க, அவருக்கு போடு.
போட இல்லையா?
அந்த அக்காவை நல்லா எடுங்க, நல்லா சூப்பராக சீனியர் எடுத்து போடுங்க.
ஆமா, எங்களை எல்லாம் எடுக்காதீங்கப்பா.
எடுத்து போட்டு
சரி, டீ
பிள்ளை பார்த்துட்டு பிள்ளைய
யூடியூப்ல யூடியூப்ல போட்டு விட்ருங்க.
சீனி போடலை தானே? போடல.
ஆ யூடியூப்ல நாளைக்கு போட்டு போட்டு விட்ருவோம், உங்கள் சேனலில் போட்டு விட்ருங்க.
இது ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு இருக்கேன். டீ ஒன்று குடிக்கிறேன். அக்கா டீ சூப்பர். அக்கா டீ சூப்பர். இதே மாதிரி நீ அக்காவுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருக்கிற. சூப்பர் ஃப்ரீ.
நாங்க வேலை பார்க்க தானே இருக்கோம்.
ஸோ கொஞ்சம் கூட ஃப்ரீயாக அன்றைக்கி விட்றாள். இங்கே பாருங்க ஒரு ஆள் மரவள்ளி கிழங்கு பொரியல் இவ்வளோத்தையும் சாப்பிட்டா இன்றைக்கு என்னண்டு
ஆனா அது நல்ல டே நல்ல டேஸ்ட். உவான்னா வாங்கி தந்த மரவள்ளி கிழங்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட். இது ஒரு வித்தியாசம். உருளைக்கிழங்கு மாதிரி கிடக்கு. இது உருளைக்கிழங்கு சிப்ஸ்.
சின்னதாக பொரிச்சிருக்கு. ஸ்ரீலங்காவில் அது பொரிக்கிற எண்ணெய் இது வந்து தேங்காய் எண்ணெயில் பொரிக்கிறது, அங்கே வேறு எண்ணெயில் பொரிக்கிறது.